அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்டா, ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி தர்கா. ஏர்வாடி தர்காவில் அமைந்துள்ள காட்டுப்பள்ளி தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே யார் அடங்கியிருக்காண்டா, அரக்காசு அம்மா பிவி அவங்க தர்கா ஷரீஃபை தான் பா பார்க்க வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராமத்தினவங்க. காண போன பொருட்களை மிக எளிமையான உடனே கண்டுபிடிச்சி இவங்கள்ட்ட துவா பண்ணால் உடனே கண்டுபிடிச்சி கிடைச்சிடும் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பில்லி சூனியம், சேவனை கோளாறு, மன நோய் அனைத்தும் தீராத நோயை தீர்த்து வைக்கும் சொல்லி அரக்காசம்மா என்று சொல்லப்படுகிறது. அவங்கள சுற்றி பல ஒளிவர்கள் அடங்கி இருக்கிறாங்க. இந்த ஜாரத்தை தான் இப்போ பார்க்குறீங்க. ரொம்ப கிராமத்தினவங்க. இங்கே வந்தீங்கன்னாவே பல நன்மைகள், பல மன மன அமைதி கிடைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ரொம்ப கிராமத்தினவங்க அரக்காசம்மா அனைத்து பெண்களுக்கும் அரக்காசம்மா என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ரொம்ப வினோதம், ரொம்ப அவங்களுக்கு தெரியாமல் வீடியோ எடுக்கப்படுது. இந்த வீடியோ அரிய வீடியோ, முழுமையாக பாருங்கள். அரக்காசம்மா ஜாரத்தை இங்கே வந்துட்டு போனாவே மன அமைதி கிடைக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இங்கே வந்து எங்களை ஜாரத்தை பார்த்துக்கிற வந்து பெண்கள் தான். அவங்க வந்து இந்த ஜாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பௌர்ணமி டைமில் வந்ததுனால இந்த ஆள் நடமாட்டம் இல்லாமல் இதனால அவங்களுடைய மஜார் ஷரீஃபை வந்து வீடியோ எடுக்கப்பட்டது. ரொம்ப கிராமத்தில் இந்த ரொம்ப அரியமான வீடியோ. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அதிக ஷேர் பண்ணுங்கள், அதிக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya Tv இன்னும் ஒரு ஜாரத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு.
முழுமையாக பாருங்கள் அரக்காசுமா ஜாரத்தை. இங்கே வந்துட்டு போனவங்க மன அமைதி கிடைக்குது என்று சொல்லப்படுகிறது. இங்கே வந்து எங்களை ஜாரத்தை பார்த்துக்கிற வந்து பெண்கள் தான். அவங்க பார்த்து வந்து இந்த ஜாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பௌர்ணமி டைமில் வந்தனால இந்த ஆள் நடமாட்டம் இல்லாமல் இதனால அவங்களோட மஜாரத்துக்கு வந்து வீடியோ எடுக்கப்பட்டது. ரொம்ப கிராமத்தில் அவங்க இந்த ரொம்ப அதிகமான வீடியோ. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அதிக ஷேர் பண்ணுங்கள், அதிக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya Tv. இன்னும் ஒரு ஜாரத்தில் சந்திப்போம்.